முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. சூரபத்மாவை ஆட்கொண்ட முருகப்பெருமானின் செயலை பாராட்டி இந்திரன் தன்னுடைய மகளான தேவயானையை முருகப்பெருமானுக்கு பரிசாக திருமணம் செய்து வைக்கிறார். அதை இன்று பார்க்க உள்ள இனமறை விதங்கள் எனும் திருப்புகழில் கனம் நிவத்த தந்த சங்கிரம கவள துங்கம் வெம்கடம் விகட குஞ்சரம் தங்கும் யானே கடக சைலம் பெறும்படி பெருமையுடன் உயர்ச்சியை உடைய தந்தங்களை கொண்டதும் உணவு உண்டைகளை உண்ணுவதும் கொடிய மலம் கொண்டு அழகுள்ள ஏதாவது எனும் யானை மீது விற்றிருக்கும் தேவயானை உனது கங்கணமணிந்த மாலை போன்று திருவயத்தை பெறும்படியும் என்கின்ற வரியின் மூலமாக அருணகிரியார் விவரிக்கிறார். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு திருமணத்தை கோலாகலமாக கொண்டாட ஒரு கோலாட்டம் போடும் விதமாக வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் விருப்பப்படி தணிகைமணியார் ஸ்ரீ செங்கல்வராய் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அருளிய வள்ளி கும்மி பாடலின் ஒரு பகுதியை இரண்டாயிரம் ஆண்டு நமது சபையினர் ஆடி பாடுவதை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை இலகு தந்தயம் புண்டரீகம் இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை இலகு தந்தயம் புண்டரீகம் எனது மனபங்கயம் குவளை குரவம் புனைந்திரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. எனது மனபங்கயம் குவளை குரவம் புனைந்திரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உடலது சுமந்தலை உலகுதொரு வந்து வந்துழலும் அது துன்பு கண்டன்புறாதோ. உடலது சுமந்தலை உலகுதொரு வந்து வந்துழலும் அது துன்பு கண்டன்புறாதோ. கரணிவர தந்த சங்கிரம கவள துங்க வெங்கட விகட குஞ்சரம் தங்கும் யானை. கரணிவர தந்த சங்கிரம கவள துங்க விகட குஞ்சரம் தங்கும் யானை கடக சயிலம் பெரும்படி அவுண துஞ்ச முன் கனககிரி சம்பெழும் தம்புராசி கடக சயிலம் பெரும்படி அவுண துஞ்ச முன் கனககிரி சம்பெழும் தம்புராசி அனலெழ முனிந்த சங்கம மதலை கந்தனின் அரணும் உமையும் புகழ் அன்பு கூற அனலெழ முனிந்த சங்கம மதலை கந்தனின் அரணும் உமையும் புகழ் அன்பு கூற அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உடலது சுமந்துளைந்துலகு தொறும் வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. உடலது சுமந்தலைந்துலகு தொறும் வந்து வந்துழலும் அது துன்பு கண் அன்புறாதோ. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே. ஹரிபிரம கும்பிடும் தம்பிரானே.
வேடர் தலைவனை கண்டாண்டி உயர் வேங்கை மரமாய் நின்றாண்டி. ஆடல் பல பல செய்தாண்டி அன்பினை சோதிக்கவில்லை நானே. தோன்றிய நம்பி முன்சென்றாண்டி நல்ல குன்று கிழவனாய்.
கூடிய தோளோடு நின்றாண்டி சுகம் போதிய நீரும் அழைத்தாண்டி. குமரியோடாடவே வந்தேன் கோல குரவர் தலைவன் குமரியோடாடவே வந்தேன் அவரோடு என்றுமே
தாண்டி ஆஹா
பள்ளி உள்ளதை கேளும்.
தாகத்தை தீர்த்த தயாநிதியே என் பாவமோ சொல்லும் கடங்காதே. தாகத்தை தீர்த்த தயாநிதியே என் பாவமோ சொல்லும் கடங்காதே. மோகத்தை தீர்த்தருள் எல்லாண்டி முழு மோகத்திலவனாய் மோகத்தை தீர்த்தருள் எல்லாண்டி முழு மோகத்திலவனாய்.
இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை கிண்கிணி இலகு தண்டயம் புண்டரீகம். வேத ஒலி தொகுதியின் வகைகளை ஒலித்துக் காட்டுகின்ற சிறிய சதங்கை, கிண்கிணி, விளங்கும் தண்டை இவை அணிந்துள்ள அம் அழகிய புண்டரீகம் தாமரை அணைய உனது திருவடியை எனது மன பங்கயம் குவளை குரவம் புனைந்து இரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. எனது மனம் என்னும் தாமரையானது செங்கழு நீர் குறாமலர் இவைகளை புனைந்து இவைகளை கொண்டு அலங்கரித்து இரவும் பகலும் எப்பொழுதும் தியானிக்காதோ. உனதருளை அன்றி இங்கு ஒரு துணையுமின்றி நின்று உழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனது திருவருள் அல்லாது இங்கு வேறொரு துணையும் இல்லாது நின்று உழையும் வேதனைப்படுகின்ற ஒரு வஞ்சகனாகிய நான் மண், நீர், தீ, காற்று, விண் ஆகிய பஞ்சபூதங்களால் ஆகிய உடலது சுமந்து அலைந்து உலகுதொறும் வந்து வந்து உழலும் அது துன்பு கண்டு அன்புறாதோ. உடலைச் சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சல் உறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது அன்பு பிறவாதோ. கனநிவத தந்த சங்கிரம கவள துங்க வெம் கடவிகட குஞ்சரம் தங்கும் யானை. கனம் பெருமையுடன், நிவத நிவத்தலை உடைய உயர்ச்சியை உடையதும், தந்த தந்தங்களை உடையதும், சங்கிரம கவள உணவு உருண்டைகளை கொள்வதும் அல்லது போருக்கு உற்றதும் உணவு உருண்டைகளை கொள்வதும், துங்கம் பரிசுத்தமானதும், வெம் கொடியதும், கடம் மதம் கொண்டதும், விகடம் அழகுள்ளதுமான குஞ்சரம் ஐராவதம் என்னும் யானை மீது விற்றிருக்கும் யானை தேவசேனை கடகசையிலும் பெரும்படி அவுணர் துஞ்ச முன் கனககிரி சம்பெழுந்து அம்புராசி.
உனது கங்கணமணிந்த மலையென்ன திருப்பயத்தை பெறும்படியும் அடையும்படியும் அவுணர்கள் துஞ்ச அசுரர்கள் மடியும்படியும் முன்பு பொன்மலையாம் கிரௌஞ்சம் சம்பு எழுந்து பாழ்பட்டு அது இருந்த இடத்திலே சம்பப்புல் எழவும் அப்படி நிர்மூலமாகவும் அம்புராசி கடல் அனலெழ முனிந்த சங்கிரம மதலை கந்தனென்று அரனும் உமையும் புகழ்ந்து அன்பு கூற. அனலெழ தீப்பட்டு வற்றவும் முனிந்த கோபித்த போருக்கு உற்ற பிள்ளை கந்தன் என்று சிவனும் உமையும் உன்னை புகழ்ந்து உன் மீது அன்பு மிக்கிருக்க அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின்று அரிபெரமர் கும்பிடும் தம்பிரானே. சகல பூமியில் உள்ளவர்களும் தேவர்களோடு கூட்டமாக கூடி நின்று அரி திருமாலும் பிரம்மனும் கும்பிடுகின்ற தம்பிரானே. பஞ்சபூதங்களாலாகிய உடலை சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சலுறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது அன்பு பிறவாதோ?